கிழக்கு தெற்கு கார்னர் சைட்லிங்க டபுள் பெட்ரூமோட ஒரு பழைய வீடு உங்களுக்கு ஒரு சேல் கொண்டு வந்திருக்குங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரணம்பேட்டையிலேருந்து சோமனூர் போகிற ரோட்டில் கோம்பக்காட்டு பிரிவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க, கார் பார்க்கிங் இருக்குங்க. உங்களுக்கு சிமெண்ட் ஷீட் வீடுங்க, ஆங்கிள் போட்டு எடுத்திருக்காங்க. டபுள் பெட்ரூமோட எடுத்திருக்காங்க. முன்னாடி ஹால் இருக்குங்க, சமையல் கட்டுங்க, சாமி ரூமு, எல்லா வசதியும் உள்ள இருக்க ஏரியா தான். ஒரு குடும்பத்துக்கு நல்லா நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு 15 வருஷமான வீடுங்க. விலை பார்த்தீங்கன்னா 22 லட்ச ரூபா சொல்கிறாங்க. டைரெக்டாக இடத்துக்காரட்டே இருக்குங்க. வீடு நல்ல கண்டிஷனாக நல்லா தெளிவாக தான் இருக்குது உங்களுக்கு. கருங்கல் சுவர் உங்களுக்கு, நிலத்தொட்டி இருக்குங்க, தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க, எல்லா வசதியும் இருக்கிற வீடு தான். ஊருக்குள்ளேயே இருக்குங்க. தார் ரோட்லேருந்து பஸ் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டாக அந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 4.5 சென்ட் இடத்துல கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டாக அந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு 22 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. விலை நெகர்சிபிள் தான். இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். வீட்டை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. நன்றிங்க.